Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கான தொகையை அறிவித்தார் அனுரகுமார திசாநாயக்க. வடக்கு கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள் அனுர உறுதி. வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு ஓய்வூதிய திட்டம். அரச பேருந்து உள்ளிட்ட பொது போக்குவரத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி. கண்டி யாழ்ப்பாணம் வீதி விபத்தில் யாழ் இளைஞன் உயிரிழப்பு. லொரி பாடசாலை வேன் விபத்து, மாணவர்கள் இருவர் உட்பட மூன்று பேர் காயம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் அதிகரிப்பு. தேரர் ஒருவரின் மோசமான செயல் போலீசார் வெளிப்படுத்திய தகவல். இஷார செவ்வந்தி பின்னணியில் சக்தி வாய்ந்த பாதாள குற்றவாளிகள் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மஹிந்தானந்த அளுத்கமே நளின் பெர்னாண்டோவின் மனு நிராகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்காக ரூபாய் நூற்று பத்து மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தினை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சம்பள மற்றும் ஓய்வூதிய கொள்கைகளை நிலைபேறாக நிர்வகிப்பது எமது பொறுப்பாகும். பல ஆண்டுகளாக எழுந்துள்ள சம்பள முரண்பாடுகளையும் அரசாங்க நிதி முகாமைத்துவம் என்பவற்றிலுள்ள சவால்களையும் கருத்தில் கொண்டு அரசாங்க ஊழியர்கள் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்காகவே சம்பளம் மற்றும் ஓய்வூதிய குழுவை ஸ்தாபித்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சம்பள திருத்தங்களுக்கு அமைய இரண்டாம் கட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ரூபாய் நூற்று பத்து பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த சம்பளங்களை அனைத்து அரச ஊழியர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி தொடக்கம் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்தவொரு வீடுமற்ற குடும்பங்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லியன் ஒதுக்கீடு ரூபாய் ஐந்தாயிரம் மில்லியனாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீட்டு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கு அமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக இரண்டாயிரத்து எழுநூறு புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கின் வீட்டு வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வாக அடுத்த ஆண்டு முதல் தமக்கானதோர் இல்லம் அழகான வாழ்க்கை வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டம் கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். நடுத்தர காலத்தில் எழுபதாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க இரண்டாயிரத்து இருபத்தாறில் பத்தாயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்காகவே தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ஏழாயிரத்து இருநூறு மில்லியனுக்கும் மேலதிகமாக மேலும் மூவாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆப்பிள் வத்த மாதம்பிட்டிய பெர்குஷன் மாவத்தை, ஒபேசேகேபிரபுர ஸ்டேமியம் கம கொலம்பகே மாவத்தை மற்றும் டோரிங்டன் பிளேஸ் ஆகிய இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக பதினைந்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வீடுகளில் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு வீடுகள் வழங்கப்படும். அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட பழைய அடுக்குமாடி வீடமைப்பு கட்டட தொகுதியை புனரமைப்பதற்கு ஆயிரத்து நூற்று எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊழியர்களுக்கான பங்களிப்பு ஓய்வூதிய முறை என்ற திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வரும் வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றிய நிதியமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க இதனை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் அனுப்பும் பணம்தான் எங்களுக்கு அந்நிய செலாவணியின் மிக உயர்ந்த நிகர ஆதாரமாகும். நமது நாட்டின் வளர்ச்சிக்கு அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு மானிய விலையில் வீட்டுக்கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்றோம். வட்டி திருப்பி செலுத்தும் முறையின்படி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நிதியை பயன்படுத்தி அதை செயல்படுத்த முன்மொழியப்பட்டுள்ளது. அதேபோல் வெளிநாட்டு ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய முறை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. ஆரம்ப பணிகளை விரைவாக முடித்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குள் செயல்படுத்த தேவையான பணிகளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டு வருகின்றது. இந்த திட்டங்களுக்காக ஆரம்ப கட்டத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நிதியிலிருந்து இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பொது போக்குவரத்தை மேம்படுத்த ரூபாய் அறுபத்தேழாயிரத்தி இருநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் அறுநூறு புதிய அரச பேருந்துகளுக்கு ரூபாய் மூவாயிரத்து அறுநூறு மில்லியன், தேய்ந்து போன முன்னூற்று ஏழு என்ஜின் அலகுகளை மாற்ற ரூபாய் இரண்டாயிரத்து அறுபத்தி ரெண்டு மில்லியன் மற்றும் டிப்போ மேம்பாடுகளுக்கு ரூபாய் எழுநூற்று தொண்ணூறு மில்லியன் ஆகியவை அடங்கும். கனகராயன்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற லொரியும் கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி வந்து கொண்டிருந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞனும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முச்சக்கர வண்டியின் பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் கரவெட்டி மேற்கு பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கனகராயன்குளம் போலீசாரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா குறுக்கு வீதி சந்தியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் லொரியில் மோதி விபத்துக்குள்ளானதில் இரு மாணவர்கள் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றது. நானுஓயா ரதல்ல குறுக்கு வீதியிலிருந்து டெஸ்போர்ட் நோக்கி பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேனுடன் நானுஓயா பிரதான நகரிலிருந்து எதிர் திசையில் பயணித்த லொரி மோதியது. விபத்தில் பாடசாலை மாணவர்கள் இருவரும் பெற்றோரில் ஒருவரும் என மூன்று பேர் காயமடைந்த நிலையில் நானுஓயா ஆரம்ப பிரிவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். விபத்து தொடர்பில் லொரியின் சாரதியை கைது செய்த நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த கொடுப்பனவை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பதாக அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதில் வரவு கொடுப்பனவுக்காக இருநூறு ரூபாவை அரசாங்கம் வழங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக ஐந்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எண்பத்தி இரண்டு ஆதார வைத்தியசாலைகளை ஐந்து வருடங்களில் அபிவிருத்தி செய்வதற்கு முப்பத்தோராயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பதினாறு மாடிகளை கொண்ட தேசிய இதய சிகிச்சை மையத்தை நிர்மாணிப்பதற்கு இருநூறு மில்லியன் ஒதுக்கப்படும்.
அதன் மொத்த செலவினம் பன்னிரண்டாயிரம் மில்லியன் ரூபாவாகும். சுவசரிய நோயாளர் காவு வண்டி சேவைக்காக நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் மூவரை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்குருவதோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவர்களில் ஒருவர் ஒரு வாரமாக பாடசாலைக்கு வராததால் இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. வகுப்பின் பின் வகுப்பாசிரியர் இது குறித்து அதிபருக்கு தகவல் அளித்துள்ளார். அதன் பின்னர் இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்திற்குரிய தேரர் இந்த மாணவன் உட்பட மூன்று மாணவர்கள் வருவதை பார்த்து ஒரு காரில் வந்து பணத்தை காட்டி அழைத்து சென்று அவர்களை துஷ்பிரயோகம் செய்து பின்னர் பாடசாலை மூடப்பட்டதும் அவர்களை மீண்டும் அழைத்து வந்ததாக மாணவர் கூறியுள்ளார். ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரே நேரத்தில் இரு மாணவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குருவதோட்டை போலீசாருக்கு தகவல் அளித்த பின்னர் இது குறித்து அனைத்து தகவல்களும் கவனமாக சேகரிக்கப்பட்டு குழந்தைகளின் பெற்றோரிடம் இது குறித்து விசாரித்த போது குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதாகவும் இது குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். சந்தேக நபரான தேரர் விகாரைக்கு வரும் புதிய துறவிகளுக்கு பணம் கொடுத்து அவ்வப்போது துஷ்பிரயோகம் செய்து வருவதாகவும் புதிய துறவிகள் அப்பகுதியில் உள்ள கடைகளில் இருந்து ஆபரணங்கள் மற்றும் டாஃபி சாக்லேட்களை வாங்குவதற்காக மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் ஒன்பது சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்களில் நான்கு பேர் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்று தலைமறைவாகியுள்ளதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. இந்த கொலையில் ஆறு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் நேரடியாக தொடர்புடையவர்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த பிரிவின் அதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஐந்து சந்தேக நபர்கள் ஜூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மேலும் இந்த கொலையின் பிரதான சந்தேக நபர் இஷார செவ்வந்தி தப்பி செல்வதற்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மூன்று ஆண் மற்றும் இரண்டு பெண் சந்தேக நபர்களால் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின் அறிக்கையை கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார்.
சம்பவம் தொடர்பில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பல சந்தேக நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் மேன்முறையீட்டு உட்பட்டு பிணையில் விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்த மனு கொழும்பு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தால் நிராகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.